ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். karadaiyan nombu, காமாட்சி விரதம், காமாட்சி நோன்பு, கௌரி விரதம், saviththiri virutham அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற karadaiyan nombu. இந்த karadaiyan நோன்பை பற்றிய புராண கதைகள், இந்த karadaiyan நோன்பை செய்கிறதால கடைபிடிக்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், karadaiyan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் கொண்ட கடவுள் இருக்கக்கூடிய கோவில், அந்த கோயில் இருக்கிற இடம், அந்த கோவிலில் வந்து karadaiyan நோன்பை வந்து எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். முன்னதாக karadaiyan Kovil வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, சிறு மதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய Thungapuram, இந்த ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. Thungapuram வந்து திருச்சியிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்துலேயும், பெரம்பலூர் மாவட்டத்தில் அந்த பெரம்பலூரில் இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துலேயும், அரியலூர் மாவட்டம் அரியலூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துலேயும், கடலூர் மாவட்டம் திட்டக்குடியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துலேயும், இந்த இடைப்பட்ட தூரத்தில் வந்து Thungapuram இருக்குது. ஏன் இதுக்கு வந்து இவ்வளோ எல்லைகளை குறிக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப சின்ன ஊர். ஆனால் தமிழ்நாட்டிலேயே இந்த காரடையான்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொண்ட இறைவன் இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த கோவில் தான். தமிழ்நாட்டிலே இது ஒன்று தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. துங்கபுரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பூரணி புஷ்கலை சமேத ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ செம்மலையப்பர் இவங்க இருக்கக்கூடிய கோவிலில் karadaiyan ஸ்ரீதேவி பாப்பாத்தியம்மாள் இவங்களும் அதே இடத்தில் அந்த கோவிலில் வீற்றிருந்து இந்த karadaiyan நோம்பினுடைய பலனை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து முழுமையாக கொடுத்துட்ருக்குறாங்க. karadaiyan நோம்பின் பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை வந்து கொடுக்குறாங்க. Tharathosham இருக்கிறது, Tharathosham மாங்கல்ய தோஷம்னு சொல்லக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய karadaiyan நோன்பை வந்து இந்த கோயிலில் வந்து கடைபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் karadaiyan nombu இருக்கிறதால வந்து என்ன பலன் அப்படின்னா, திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு வந்து நல்ல கணவன் அமைவதற்கும் நல்ல குழந்தைகள் கிடைப்பதற்கும் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை பெறுவதற்கும் இழந்த செல்வங்களையும் பதவிகளையும் பெயர் புகழையும் பெறுவதற்கு இந்த karadaiyan nombu பலனாக கிடைக்குது. இந்த நோன்பை நம்ம நோக்கிறதால இத்தனை பலன் ஒரே நோன்புல கிடைக்குது. இதை பற்றிய புராண கதைகள் இருக்குது. அந்த கதையை பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த கோவிலில் பரம்பரை தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த கோவிலை சிறப்பாக பாதுகாத்தும் பராமரிச்சிட்டும் வராரு. இந்த கோவிலை karadaiyan நோன்புக்கு முதல் நாளே மிக அற்புதமான கொண்டாட்டமான திருவிழாவாக அங்கே களை கட்ட ஆரம்பிச்சிடுது. karadaiyan nombu Panguni மாதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு karadaiyan nombu கொண்டாடுவாங்க. இந்த நோன்பை மேற்கொண்டு இந்த நோன்பை கடைபிடித்து நோன்பு நோத்து இந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு இந்த கோவில்லையே கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஸ்ரீதேவி சாவித்ரி ஹோமம்லாம் செய்து அதில் இந்த பக்தர்களை பங்கு பெறச் செய்து சங்கல்பம் செய்வித்து karadaiyan அருளால் karadaiyan இடத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட தாலி சரடு, தாலி கயிறை பிரசாதமாக கொடுக்குறாங்க. அப்படி நோன்பு நோத்து வர்றவங்களுக்கும் இந்த கோவில்லையே விருந்து உபசாரம் அன்னதானமும் பண்ணுறாங்க. அங்கேயே சாப்பிட்டு அந்த நோன்பை நிறைவு செஞ்சுக்கலாம். அங்கே வர்றவங்க எல்லாருக்கும் இது கிடைக்குது. தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இருந்து நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இந்த கோவிலுக்கு வர்றாங்க. நோன்பு நோத்து இதை போன்ற பலனை பெறுவதற்காக வர்றாங்க. அப்படி வர்றவங்க பூரணமாக திருப்தியாக தொடர்ந்து வருடா வருடம் வர்றதா சொல்கிறாங்க. இதனுடைய புராண கதைகளையும் நாம் பார்க்கலாம். உமையம்மை, பார்வதி தாயார் உமையம்மை சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடியதாகவும் அதனால் பூலோகம் இருந்து அதனால் பூலோகம் இருண்டதாகவும், அதனால் வருந்திய உமையம்மை காமாட்சியாக பூவுலகில் பிறந்து ஒரு நதிக்கரையில் மணலால் லிங்கம் பிடித்து தியானிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி தியானிச்சுட்டு வரும்போது அந்த நதியில் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து வந்திருக்குது. அந்த வெள்ளப்பெருக்கால் இந்த மணல் சிவலிங்கம் பாதிச்சிடும், சிதஞ்சிடும், அழிஞ்சிடும்னு சொல்லிட்டு பயந்து காமாட்சி அம்மா இந்த விரதத்தை, இந்த நோன்பை நோற்று அதன் பலனாக அந்த சக்தியால் அந்த சிவலிங்கத்தை சூழ்ந்து அந்த நீர் வந்து கடந்து போனதாகவும், அதனால் சிவலிங்கம் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டோம். அதன் பலனாக சிவபெருமான் உமையம்மைக்கு, அதாவது காமாட்சிக்கு, காமாட்சி தாயாருக்கு வந்து காட்சி எடுத்து அவரை திருமணம் செய்து கொண்டார். அந்த நாளே, அந்த நோன்பு நோற்ற நாளே karadaiyan நோன்பாக கடைபிடிக்கப்படுது. அந்த நாள் தான் இந்த பங்குனி மாதம் முதல் நாள். இந்த விரத முறைகளை நாரதர் சாவித்திரியுடைய பெற்றோர்களுக்கு கூறி அதை அவர்கள் கடைபிடித்து அதன் பயனாக சாவித்திரி வந்து பிறந்ததாகவும், சாவித்திரினா சத்தியவான் சாவித்திரி, அந்த சத்தியவான் சாவித்திரி பிறந்ததாகவும், சத்தியவானை சாவித்திரி கானகத்தில் காட்டில் வந்து பார்த்துட்டு அவருடைய நற்குணங்கள், நல்ல செயல்கள், அவங்க அப்பா வந்து அந்த நேரத்தில் வந்து நாடு நகரத்தெல்லாம் இழந்துட்டார். சத்தியவானுடைய அப்பா அவர் வந்து ராஜா, அவர் வந்து நாடு நகரத்தெல்லாம் இறந்துட்டு கண் பார்வை இழந்து காட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சத்தியவான் வந்து பணிவிடை செஞ்சு அவங்கள வந்து போஷித்து வந்திருக்கார். அந்த பண்புகளை பார்த்து இன்புற்று சாவித்திரி தேவி வந்து சத்தியவானை மணந்திருக்காங்க. சத்தியவானுக்கு வந்து குறைந்த ஆயுள்.
அது தெரிஞ்சிருக்குது. அது தெரிஞ்சும் சத்தியவானை வந்து சாவித்திரி வந்து மணந்திருக்காங்க. அப்படி மணந்ததுக்கு பிறகு இந்த karadaiyan நோன்பை அவங்களும் மேற்கொண்டிருக்காங்க. அவங்களும் அந்த நோன்பை வந்து நோத்திருக்காங்க. காலங்கள் கடந்து சத்தியவானுடைய ஆயுள் முடிகிற அந்த நேரத்தில் வந்து யமதர்மன் சத்தியவானுடைய உயிரை பறிப்பதற்காக வர்றாரு. அப்படி வந்த யமதர்மன் சாவித்திரியுடைய கண்களுக்கு வந்து தெரிகிறார். யமதர்மன் வந்து சாதாரணமாக வந்து யாருடைய கண்களுக்கும் தெரிய மாட்டாங்க. சாவித்திரியுடைய கண்களுக்கு தெரிஞ்சவொடனே சாவித்திரி தேவி வந்து யமதர்மனை வணங்கி அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. யமதர்மனுக்கு வந்து நாம் யாருக்கும் தெரிய மாட்டோம், ஆனால் வந்து இவங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா இவங்க சாதாரணமான ஒரு பெண்மணியாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு அவர்கள் வந்து யார் என்னன்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது சத்தியவான் இடத்தில் இதே போல் சத்தியவானுடைய உயிரை நீங்கள் பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டுறாங்க. யமதர்மன் வந்து தர்மத்தின் வழியில் நிற்கிறவனான என்னுடைய கடமையை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தியவானுடைய உயிரை வந்து பறித்து போகிறாரு. அதே மாதிரி பறித்து போகும் நேரத்தில் வந்து சத்தியவானுடைய உடலை வந்து அந்த காட்டிலேயே ஒரு வைக்கோல் கொண்டு மூடிட்டு இந்த நெல் வந்து பாதுகாக்கிற மாதிரி என்னுடைய கணவருடைய உயிரையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வேண்டிக்கிட்டு யமதர்மனை பின்தொடர்ந்து சாவித்திரி வந்து போகிறாங்க. பூலோகத்தை விட்டு மேலோகத்துக்கு போகிறாங்க. காற்று மண்டலத்துக்கு போகக்குள்ள யமதர்மன் திரும்பி பார்க்குறாரு. சாவித்திரி தேவியும் தொடர்ந்து வர்றாங்க அப்படின்னோடனே ஒரு மனித உடலுடன் மனித உருவம், ஒரு மனிதர் அவருடைய எல்லையை கடந்து காற்று மண்டலத்துக்கும் வந்திருக்காங்க அப்படின்னோடனே அவர் வந்து ஆச்சரியப்பட்டு உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. திருப்பியும் வந்து நீங்கள் உங்களுடைய கணவனுடைய உயிரை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு 3 வரங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் சொல்லவும், சாவித்திரி தேவி வந்து சத்தியவானுடைய அப்பா அவருடைய சாவித்திரி தேவியுடைய மாமனாருடைய கண் பார்வை கிடைக்கவும் அவர் இழந்த நகரத்தை மீண்டும் வந்து அவருக்கு கிடைக்கிற மாதிரியும் வரத்தை கேட்டு வாங்கிட்டு தன்னுடைய கணவனால் தனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறாங்க. யம தர்மராஜனும் அந்த வரத்தை கொடுத்துறார். யம தர்மராஜன் அந்த வரத்தை கொடுத்ததுக்கப்புறம் சாவித்திரி தேவி வந்து என்னுடைய கணவனால் 100 குழந்தைகள் பிறக்கும் வரைக்கும் என்னுடைய கணவனை வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யம தர்மராஜனும் தன்னுடைய வரத்தை காப்பதற்காக சத்தியவானுக்கு வந்து மீண்டும் உயிரை கொடுத்துறார்.
சத்தியவானுடைய உயிரை பெற்றுக்கொண்டு சாவித்திரி தேவி வாழ்ந்ததாகவும், சாவித்திரி தேவியின் சமோஜிதமான புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் அனைத்தும் பக்தியுடன் முழு ஈடுபாட்டுடன் நடந்ததால் அவங்களுடைய Tharathosham விலகி அவர்கள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை பெற்றார்கள் அப்படிங்கிறது. அதற்கு இந்த நோன்பு karadaiyan nombu அப்படிங்கிறது வந்து பலனாக இருந்திருக்கு. அந்த karadaiyan நோம்புக்கு வந்து படையல் அப்படின்னு சொல்லிட்டு, karadaiyan அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சாவித்திரி தேவி வந்து இந்த நோன்பை நோக்கும் போது காட்டில் தான் இருந்தாங்க. அந்த காட்டில் வந்து என்ன கிடைச்சதோ அதை வச்சு வந்து அவங்க பிரசாதம் தயாரிச்சிருக்காங்க. காட்டில் கிடைக்கக்கூடிய காரரிசி, காராமணி பயிர், பருப்பு வகைகள் இதை கொண்டு ஒரு அடை மாதிரி தயாரித்து அந்த அடையை வந்து நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைச்சிருக்காங்க. அதனால் அது வந்து karadaiyan அப்படின்னு சொல்லிட்டு karadaiyan nombu அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லக்கூடியதாக இருக்கிறதாகவும் பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த அளவில் வந்து இந்த இரண்டு புராண கதைகளையும் சொல்கிறது என்னன்னா, குற்றங்கள் நீக்கப்படுது, நல்ல கணவன், விரும்பிய கணவன் கிடைக்கிறாங்க, பெண்களுடைய சமூக புத்தியால் ஒரு குடும்பம் மேன்மையடைகிறது, இழந்த செல்வங்கள், பெயர், புகழ், நாடு, நகரம் அனைத்தும் கிடைக்குது. அதுக்கு பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த நோன்பு தான். இந்த நோன்பின் பலனாக இத்தனை நல்ல விஷயங்களும் கிடைக்குது. இதை போன்ற ஒரு நோன்பை வந்து நோற்பது அப்படிங்கிறது வந்து நிறையா வந்து அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்போ இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து இந்த நோன்பு நோத்துட்டு கோயிலுக்கு வர்றவங்க வந்து அங்கேயே தாலி மாற்றி தாலி கயிறு மாற்றுறவங்களும் இருக்கிறாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தாலி கயிறு மாற்றுறவங்களும் இருக்கிறாங்க. அங்கேயே ஆயிரக்கணக்கான பேர் வந்து வர்றாங்க. இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவு பார்க்குறவங்க யாருக்கும் வந்து இதை போன்ற ஒரு நோன்பு அப்படிங்கிறத தாண்டி இதை போன்ற ஒரு கோவில் இருக்குதா அப்படிங்கிறதே வந்து தெரியாது. உண்மை அதுதான். இதை இப்போ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு கோவிலாக தான் இருக்குது. இந்த பதிவு வந்து பாருங்கள். இந்த பதிவில் வந்து எவ்வளோ பேர் வந்து வர்றாங்க. இது ஒரு சின்ன ஊருங்க. இதில் வந்து எவ்வளோ பேர் வர்றாங்க, இங்கே கலந்துக்கக்கூடிய நபர்கள் எப்படி, இங்கே நடக்கக்கூடிய ஹோமம், கோவில் ஆராதனைகள், இந்த கோயில் ஆராதனை அப்படின்னா இதில் வந்து பூசாரிங்க தான் வந்து முழுமையாக இருக்கிறாங்க. அன்னதானம் எல்லாமே விருந்து தான். அன்னதானம்னு சொல்லிடுறோம், விருந்து தான், பாகுபாடு இல்லை. யார் வேணாலும் வர்றவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்லாம். எல்லாரும் வந்து எல்லாருக்குமான தாலி சரடு வந்து பிரசாதமாக தராங்க, எல்லாருக்கும் உண்டு. அப்போ இத்தனையும் வந்து ஒரு பெருசாக வந்து விளம்பரம் இல்லாமல் நடக்குது. இதை வந்து எப்படி அவங்க வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நோன்பு நோற்று இந்த நோன்பால் பயனடைந்தவர்கள் வந்து ஒருத்தங்க மாற்றி ஒருத்தங்களுக்கு வந்து சொல்லி சொல்லியே வந்து தமிழ்நாட்டில் இருந்து எங்கெங்கே இருந்தோ மூலை முடுக்கெல்லாம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த karadaiyan நோன்பை வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடைபிடிச்சி இங்கே வர்றவங்க தான். இதற்காக எந்த விதமான முன்னேற்பாடுகள்லாம் வந்து எதுவும் கிடையாது. இந்த கோயில் வந்து அந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலெலாம் வந்து அவ்வளோ அற்புதமாக திருவிழா கோலமாக காட்சி தருது. எல்லாருக்கும் நல்ல ஏற்பாடுகள், இத்தனை பேர் இருந்தாலும் அந்த ஏற்பாடும் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க. ஹோமங்கள் யாகங்கள் இதெல்லாமே வந்து இருக்குது. அதில் கலந்துக்கிறதுக்கு தனியாக வந்து ஒரு கட்டணம் வசூலிக்கிறாங்க, அதுவும் உண்டு. யாகத்தை வந்து சும்மா வந்து அவங்க இது பண்ணுறதில்ல, அதில் வந்து ஒரு சிறிய கட்டணம் வசூல் பண்ணிட்டு தான் வந்து தராங்க. யாகத்தில் கலந்துக்காதவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த தாலிச்சரடு பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க, அதுவும் வந்து உண்டு. இவ்வளோ மேன்மையான ஒரு வழிபாடு முறைகள், அதை தொடர்ந்து வந்து கடைபிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு karadaiyan கோவிலை பற்றிய ஒரு பதிவு. அந்த பதிவை வந்து செஞ்சதில் வந்து ஒரு திருப்தியும் இருக்குது. தொடர்ந்து இதை பற்றி தெரியாதவர்கள் கூட வரும் ஆண்டுகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து நீங்களும் அந்த karadaiyan நோன்பை கடைபிடித்து சகல சௌபாக்கியங்களையும் karadaiyan உங்களுக்கு அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.